அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதி நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரவேல்ராஜ் பேசுகிறேன். இன்றைய பதில் என்ன பார்க்க போறோம்னா, லக்னத்துக்கு ஏழாம் பாவகம், அதாவது களத்திர பாவம் சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம். லக்னத்திலிருந்து ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது களத்திர பாவகம்னு பேரு. மணவாழ்க்கை பற்றி சொல்லக்கூடியது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அதே மாதிரி பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களத்திர காரகர் அப்படிங்கிறதே வந்து செவ்வாய் தான். அந்த செவ்வாய் வந்து களத்திர ஸ்தானத்திலேயே இருந்துச்சுன்னா அது காரக பாவக நாஸ்தின்னு பேர். ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் ஏழாம் ஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறதும் ஒரு களத்திர தோஷம், பிரிவினைகளையும் வம்பு வழக்கையும் தரக்கூடியது. அதே போல சுக்கிரனும் ஏழாம் ஸ்தானத்துல, லக்னத்துக்கு ஏழாம் ஸ்தானத்தில் இருக்கிறதும் ஒரு களத்திர தோஷம் தான். அதுவும் காரக பாவக நாஸ்தின்னு பேர். ஏன்னா எந்த காரகம், மனைவிக்கு காரகமே சுக்கிரன் தான். ஏழாம் ஸ்தானத்தில் இருக்கிறப்ப பிரச்சனையில வலுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆட்சி உச்சமெல்லாம் பெற்று இருந்ததுன்னா அதெல்லாம் விதிவிலக்கு இருக்கு. ஏழாம் வீட்டிலே இருந்து ஆட்சியா இருக்கிறது, உச்சமா இருக்கிறது, இதெல்லாம் விதிவிலக்கு இருக்கு. ஓரளவுக்கு அவங்க வந்து ரன் பண்ணிடுவாங்க, பிரிவினைகள் வராது. அதே மாதிரி ஏழாம் ஸ்தானத்துல ராகு கேதுக்கள், கேது எப்பவுமே எதையுமே அது செயல்பட எதையுமே கொடுக்கறதுக்கு ரொம்ப தாமதமாகும், சீக்கிரம் கிடைக்காது. ராகு அவசரம் தான் எல்லாத்தையும் கொடுத்து உடனடியா வந்து கலக்கக்கூடியது தான் அந்த ராகு. இப்போ ராகு கேது ரெண்டுமே ஏழாம் ஸ்தானத்துல களத்திர பாவத்தில் இருக்கிறப்ப அது மன வாழ்க்கைக்கு உண்டான தோஷங்கள் தான். அதே போல ஜாதகங்களை இணைச்சுக்கிட்டா அந்த பிரிவினைகளும் வராமல் இருக்கு. அது களத்திர தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கக்கூடியதா இருக்கும். அதுவும் செவ்வாய் ராகு கேதுக்களோடு இணைந்து ஒரு 5 டிகிரிக்குள்ள இருக்கிறது, அதுவும் பிரச்சனையானது. அது ஏழாம் ஸ்தானத்திலேயே இருக்கிறது மிகுந்த பிரச்சனையை தரக்கூடியதா இருக்கும். சுக்கிரனும் அதே போல ஏழாம் ஸ்தானத்துல ராகுவோட இணைஞ்சு ஒரு 5-6 டிகிரிக்குள்ள இணைஞ்சு இருக்கிறது, கேதுவோட இணைஞ்சு இருக்கிறது, இதெல்லாமே பிரச்சனைகளை பிரிவினைகளையும் தரக்கூடிய அமைப்பு. களத்திர பாவம் அப்படிங்கிறது ஏழுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ஆனால் அந்த களத்திர காரகரே இருக்கிறப்ப அது காரக பாவ நாஸ்தின்னு பேர். அதே மாதிரி ராகு கேதுக்களோட இணையறப்பவும் பிரச்சனைகளை தரும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தமனமோ நீச்சமானாலும் பிரச்சனைகளையும் வழக்குகளையும் தரக்கூடியது தான். ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரம் வந்து நீச்சமாகிறது, அஸ்தமனமாகிறது, இதெல்லாம் பிரச்சனை தான். அதே போல செவ்வாய் களத்திரக்கார பெண்களுக்கு வந்து களத்திர காரகர் செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரம் லக்னத்துக்கு 7, 8 இருக்கிறது, அதாவது நீச்சமாகி அஸ்தமனமாகி இருக்கிறது. ஏழாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 7ல அந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் லக்னத்துக்கு 7ல நீச்சமாகிறது, அஸ்தமனமாகிறது, இதெல்லாம் பிரிவினை தரக்கூடியது. அதே மாதிரி செவ்வாய் நின்ற நட்சத்திரம் ராகு கேதுக்களா இருந்து அவங்க லக்னத்துக்கு அந்த ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 7, 8, 6, 7, 8 இருக்கிறது, இதெல்லாம் பிரிவினைகளை தரக்கூடியது. வழக்குகளையும் சண்டை சச்சரவுகளையும் பிரிவினைகளையும் தரக்கூடிய அமைப்பு. இதே போல சுக்கிரனுக்கு அதே மாதிரி தான். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நின்ற நட்சத்திரம் வந்து அஸ்தமனம் நீச்சமாகி ஏழாம் ஸ்தானத்தில் இருக்கிறதும் பிரச்சனை சொல்லக்கூடியது தான். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ராகுகேது நட்சத்திரத்துல இருந்து அந்த ராகுகேதுக்கள் லக்னத்துக்கு 6, 7, 8 இருந்தாலும் பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் தரக்கூடியது. ஒரு ஒற்றுமை, அதாவது இதெல்லாம் குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாத ஒரு பிரிவினைகளை தரக்கூடியதா வந்திருக்கு. இதெல்லாம் கலத்திர தோஷம்னு பேர். இதெல்லாம் பிரிவினையில் தரக்கூடியது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறது, கேந்திரங்கள் திரிகோணத்தில் இருக்கிறது, அதே போல ஏழாம் இடம் ஆட்சி பெற்றிருக்கிறதோ உச்சம் பெற்றிருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து நீச்சமாகாம நல்ல ஸ்தானங்கள்ல கேந்திரங்கள்ல 1, 4, 7, 10ன்னு கேந்திரங்கள், திரிகோணங்கள் 1, 5, 9ங்கிறது, பணபர ஸ்தானம் சொல்லக்கூடிய 2, 11 அப்படின்னு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு இருக்கக்கூடியது. அதே மாதிரி செவ்வாயுமே கேந்திரங்களையும் திரிகோணங்களையும் பணபரஸ்தானங்களையும் இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிவினைகள் அவ்வளோ வராது. அதாவது ஒரு ஒற்றுமையான வாழ்க்கை கிடைச்சும். இப்போ ஒரு மன வாழ்க்கைங்கிறப்ப ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரமும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி இந்த மாதிரி ராகு கேதுக்களோட இணையிறது, காரக பாவம் நாஸ்தியாக, இதெல்லாமே வந்து பார்த்து தான் பொருத்தம்ங்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தோம். வெறும் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் வந்து பார்த்து இணைச்சிடக்கூடாது. அதே இந்த தோஷங்கள் என்ன லெவல்ல இருக்குதுங்கிறத தெரிஞ்சுதான் வந்து செய்யணும். ஏன்னா கலத்திரம்ங்கிறது காரகரும் நல்லா இருக்கும். சில பேர் காரகர் வந்து ரொம்ப பலவீனமா நீச்சமா இருக்கிறதுங்கிறது மன வாழ்க்கையில போராட்டத்தை தரக்கூடியது, பிரிவினைகளை தரக்கூடியது. அதனால அந்த நட்சத்திர பொருத்தத்தை விட இந்த கலத்திர தோஷம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு எவ்வளவு தூரம் தோஷத்தில் இருக்குதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல இணைச்சுக்கிட்டா நல்லது. ஒரு பலம்ங்கிறது ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். ஏழு எந்த கிரகங்கள் இருந்தாலுமே இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடாது. அந்த அதிபதி நல்லா இருக்கணும், அந்த அதிபதி நின்ற நட்சத்திரம் நல்லா இருக்கணும். அதே போல காரகர் அவர் நின்ற நட்சத்திரமும் நல்லா இருக்கணும். அந்த காரகரும் நல்ல ஸ்தானங்கள்ல, திரிகோணங்கள், கேந்திரங்கள்ல, பணபரஸ்தானங்கள்ல இருக்கணும். இப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து மன வாழ்க்கையில் எந்த வகையான பிரச்சனைகளும் இல்லாம நல்லபடியாக ரன் ஆகிட்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.